இனிய வணக்கம் மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்முடைய மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அணு ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியாக இருக்காங்க இவங்கள அவ்வளவு சீக்கிரமாக யாராலையும் ஏமாத் முடியாதுங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கூட கொடுக்க இவங்க தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் தியாகம் செய்யக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பானவங்க நேர்மையானவங்க தன்னம்பிக்கையுடையவங்களா இருக்காங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி செய்யக்கூடியவங்களாக நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க இருக்காங்க செவ்வாய் பகவான் பூமிகாரகன் என்பதால் சொத்துக்கள் வாங்குறது விற்கிறதுல அவரோட அருள் தேவைப்படுதுங்க சுக்கிரன் கடகம் ராசியில் சஞ்சரிப்பதால் மேசம் ராசிக்கு ஏற்படும் சாதகமான பலன்களை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்க போகிறேங்க நான்காம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பம் வீடு சொத்து உறவு வசதி வாய்ப்பு மாணவி ஆகியவற்றை குறிக்குதுங்க இந்த இடத்துல சுக்கிரன் இருப்பதால மேசம் ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் உண்டாக போகுதுங்க பொதுவாக மேசம் ராசிக்காரங்க நெருப்பு ராசி என்பதால படபடப்பா பேசுவாங்க ஒரே இடத்துல இருக்கவே மாட்டாங்க ஆனா சுக்கிரன் பயிற்சியால் குடும்பத்துல அமைதி சந்தோஷம் தாய் பாசமெல்லாம் அதிகரிக்க போகுதுங்க தடைபட்ட சுப எல்லாம் இனிதே நடக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லாபம் கிடைக்க போகுதுங்க குடும்பத்துக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் பெருகப் போகுதுங்க ஆடம்பர பொருட்களால வீட்டை நீங்க அலங்கரிக்க போறீங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வர போகுதுங்க வாழ்க்கை துணையுடன் இனிமையான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க காதல் உறவு திருமண பந்தத்துல கைகூட போகுதுங்க மனதுக்கு நிறைவான அனுபவங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க உங்கள் குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க கலை இசை நடனம் போன்ற விஷயங்களில் உங்களுடைய ஆர்வம் இந்த மாதம் அதிகரிக்கப் போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நினைவேறப் போகுதுங்க உங்களுடைய மனசுல இருந்த அனைத்து குழப்பங்களுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் குறைய போகுதுங்க நீங்கள் இது நாள் வரைக்கும் பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் நாலஞ்சு அஞ்சு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கில் போறீங்க வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க சொத்து வாங்கும் விஷயத்துல நீங்க அவசரப்படக்கூடாதுங்க உணர்ச்சி வசப்படுவதையும் கோபப்படுவதையும் நீங்க தவிர்க்க வேண்டுங்க செலவுகளை கட்டுக்குள்ள வச்சிருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க நம்மளுடைய மீசம் ராசிக்காரங்க எந்த வேலையை செஞ்சாலும் தன்னம்பிக்கை தைரியம் சுறுசுறுப்போட வேலைய செய்வாங்க ஆனா வேகமாகவும் கட்டுப்பாடு இல்லாமலும் வேலையை செய்கிறதுனால சில நேரங்கள்ல தோல்வி அடைந்துடுறாங்க திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாதுங்க முருக முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுட்டு நீங்க செய்யக்கூடிய காரியத்தை பொறுப்போடும் பொறுமையுணர்வோடும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா நீங்க செய்யக்கூடிய காரியத்தில் வெற்றி கிடைக்குங்க மேசம் ராசிக்காரர்களே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம் ஆரஞ்சு நிறங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு எட்டுங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா மல்லிகை மலர் ரோஜா மலருங்க இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா இல்லை பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க மன நிம்மதியோடு இருக்காங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் நம்மளுடைய மேசம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்க போகுதுங்க மேசம் ராசிக்காரனேயர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன் பகவான் குரு பகவான் சுக்கிர பகவான் இருக்காங்க சுகஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு பஞ்சம ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு ரனுண ரோக ஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க லாபஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருளிருந்து உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வர போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி தூளி கூட கிடையாதுங்க இந்த மாதம் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் காணாம போக போகுதுங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க உங்க மனசுல வரைக்கும் இருந்த குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்க கூடிய மாதமா உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் பாக்குறதுனால அவர் மூலம் உங்க வாழ்க்கையில நல்ல பலன்களை நீங்க பெற போறீங்க ராசிநாதன் சஞ்சாரத்தால மன மகிழும் சம்பவங்கள் நடக்க போகுதுங்க மனக்கவள குறைய போகுதுங்க எல்லா வகையிலும் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க திட்டமிட்டபடி அனைத்து காரியங்களையும் செஞ்சு முடிக்க போறீங்க தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை ஏற்பட போகுதுங்க சரக்குகளை வாடிக்கையாளருக்கு அனுப்பும் போது கவனமா இருக்கணுங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் ஏற்பட போகுதுங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுதுங்க உங்க வாழ்க்கையே அற்புதமா மாற போகுதுங்க கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதன் மூலமா உங்களோட இடைவெளி குறையுங்க பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனமா செயல்படணுங்க கலை துறையினருக்கு வீண் அலைச்சல் இருக்கதாங்க செய்யும் அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் இந்த மாதம் கிடைக்குங்க மாணவச் செல்வங்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க ராசிக்காரங்களே இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாய் தனது சஞ்சாரத்தின் மூலம் துணிச்சலான சில முடிவுகளை எடுக்க வைப்பாருங்க உங்களுக்கு நன்மைகளை அள்ளி தருவாரு மனசுல மகிழ்ச்சியான எண்ணங்கள் தோன்றுங்க திடீர்னு அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாங்க கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க நண்பர்கள்கிட்ட உறவினர்கள் கிட்ட கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கிறது நல்லதுங்க குடும்பத்துல அமைதியாவும் பொறுமையாவும் இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க உங்க கூட இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க அது நண்பர்களா இருக்கலாம் உறவினர்களா இருக்கலாம் குடும்ப உறுப்பினரா இருக்கலாம் யாரா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கவனமா பழகுங்க பயணம் செல்லும் போது பார்த்த கவனமா பயணம் போயிட்டு வாங்க வாகனத்தில் பயணிக்கும் போது பார்த்து கவனமா போயிட்டு வாங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நதானத்தோட செயலை செய்யறது நல்லதுங்க திருமண தடைப்பட்டவங்களுக்கும் திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க குழந்த பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது தந்தை வழி உறவுகளின் மூலம் இருந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முடிவு கிடைக்க போகுதுங்க தொழில் ஸ்தானத்தை சூரியன் பார்க்க இருக்கிறாருங்க தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட கூடுதலான லாபம் கிடைக்குங்க வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைஞ்சு போயிரும் வியாபாரத்துல உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும் ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும் உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழிலில் நட்டங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க லாபமான தொழில் தான் நீங்க செய்ய போறீங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது சொல்ல போனா இது நாள் வரைக்கும் நீங்க நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் இருந்திருப்பீங்க ஆனா வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் அளவுக்கு பொருளாதாரத்துல போறீங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க செல்வாக்கு உயரப்போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்ச நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படி நினைக்க வேண்டாங்க தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குல தெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க அடுத்ததாக மேசம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் பூர்வீக சொத்துல இருந்த இழுபறி மாறப்போகுதுங்க உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுதுங்க கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப் தொழிலில் இருந்த மந்த நிலை காணாமல் போக போகுதுங்க உங்களுடைய கண்ணே இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலை போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் குடும்பத்தாருடன் நீங்கள் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாதுங்க பொறுப்பாக பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரி நம்ம இவங்கக்கிட்ட பேசலாமா இவங்கக்கிட்ட பேசுறதன் மூலமாக நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லதுங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க குடும்பத்தாரின் விருப்புக்கு ஆளாக நேரிடும் கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கோங்க செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க கொடுத்த வாக்க காப்பாற்ற போறீங்க தாயாரின் உடல் நலத்துல நீங்கள் கவனமாக இருந்துக்கோணுங்க வண்டி வாகனங்களில் போது கவனமாக செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க அடுத்ததாக நம்முடைய மேசம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை ஒன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் கவனமாக இருந்துக்கோணுங்க இதனால் வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுதுங்க நீங்கள் சின்னதாக பொட்டி கடை வச்சுருந்தாலும் சரிங்க பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருந்தீங்கனாலும் சரி நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க அரசு உத்தியோகத்தில் இருந்தீங்கனாலும் சரி தனியார் உத்தியோகத்தில் இருந்தீங்கனாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் படிப்படியாக கிடைக்க போகுதுங்க கணவன் மனைவி உறவு நிம்மதியாக இருக்க போகுதுங்க ஆரோக்கியம் திருப்தியாக இருக்க போகுதுங்க குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க உங்களுடைய மனசுல இருந்த மனக்குழப்பங்கள் மனக்கவலைகள் எல்லாமே காணாமல் போகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க மேசம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு முருகருக்கு தீபம் ஏற்றி முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிருங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்கும் நன்றி வணக்கம்